நம்ம எல்லாரும் எரிமலைனாலே நிலத்துல இருக்கிற எரிமலையை பத்தி தான் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இன்னைக்கு அண்டர் வாட்டர்ல இருக்கக்கூடிய, ஐ மீன் கடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான எரிமலையை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த எரிமலை பேர் தான் கவாச்சி. இந்த கவாச்சி வால்கனோ ஓசியானா காண்டினென்ட்டுக்கு பக்கத்துல உள்ள சாலமன் ஐலாண்ட்ல இருந்து ஒரு 20 மைல் டிஸ்டன்ஸ் தள்ளி கடலுக்குள்ள இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இது ஒன் ஆஃப் the most ஆக்டிவான வால்கனோங்க. 1939ல முதல்ல இந்த எரிமலை வெடிச்சதா பதிவு பண்ணி இருந்திருக்காங்க. அப்போல இருந்து இப்ப வர இந்த எரிமலை வெடிச்சிட்டு தாங்க இருக்கு. இந்த எரிமலை வெடிக்கும் போது கடல் நீருக்கு மேல ஒரு மிகப்பெரிய புகை மூட்டத்தை தோன்றி அந்த இடம் ஃபுல்லா வெப்பத்தை வெளியேத்துங்க. பொதுவா ஒரு எரிமலைனாலே அதுக்குள்ள எந்த ஒரு உயிரினமே வாழாதுங்க. ஆனா இந்த கவாச்சி எரிமலையில சரியா 2015 அப்போ six gill stingray, scalloped hammerhead, silky shark மாதிரியான ஒரு சில மீன்கள் இங்க வாழ்றத ஆதாரத்தோட ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இந்த மீன்கள் எல்லாம் ஒரு ஆக்டிவான வால்கனோக்குள்ள எப்படி உயிர் வாழுதுங்கிறது ஆராய்ச்சியாளர்களுக்கே ஆச்சரியமா தாங்க இருக்கு.